சென்னை ஐஐடிக்கு முன்னாள் மாணவர் ஒருவர் இருநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நன்கொடை வழங்கி ஆச்சரியப்படுத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சென்னை ஐஐடியில் எம்டெக் பயின்ற கிருஷ்ணா சிவகுலா என்ற மாணவர் இந்த நன்கொடையை வழங்கியுள்ளார். இந்தோ எம்ஐஎம் என்ற நிறுவனத்தை அவர் நடத்தி வருகிறார். மிகப்பெரிய தொழிலதிபராகவும் விளங்கி வருகிறார். இருநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நன்கொடையாக கிடைத்துள்ளது பற்றி மகிழ்ச்சி தெரிவித்த சென்னை ஐஐடி இயக்குனர் காமகோடி, இந்தியாவில் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கு கிடைத்த நன்கொடைகளில் இதுவே மிகப்பெரிய தொகை என்று கூறினார். இந்த நன்கொடை மூலம் கிருஷ்ணா சிவகுலா பெயரில் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் காமகோடி கூறினார்.
இவர் நமக்கு கிடை ஐஐடி மெட்ராஸோட ஒரு ரத்னம்னு சொல்லலாம். நிச்சயமாக எங்களுக்கு கிடைத்த டொனேஷனில் இது one among the single largest donation. இதை நாங்கள் ஐந்து விதமாக இதை யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று, படிப்பு எக்ஸலன்ஸ். அவர் எப்படி இங்கே படித்தாரோ அதே அளவு இங்கே படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை. அது வந்து கிருஷ்ணா சிவகுலா ஃபெலோஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை, கிருஷ்ணா சிவகுலா ஸ்போர்ட்ஸ் ஃபெலோஸ், அதுவும் இதில் சப்போர்ட் பண்ண போகிறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.